இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
இப்போ Bihar ல நடக்கக்கூடிய சார் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு விஷயம், இப்ப சமீபத்துல கூட 65 லட்சம் பேரை நாங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி
ஆமா, SIR. ஆதார்ன்றது 18,000 கோடி செலவு பண்ணி இந்த நாடு கொடுத்துருக்குது. என் ஆதார் செல்லாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்?
தமிழ்நாட்டுல வந்து Bihar வாக்காளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் சேர்க்க போறதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பிரச்சனையா போகும் தமிழ்நாட்டு?
அந்தந்த மாநில மக்கள் அவங்களுடைய அரசை தேர்ந்தெடுக்கவும் அவங்களுடைய நலனை காப்பாற்றக்கூடிய அந்த அரசு இருக்கணும்னு. வெளி மாநிலத்துக்கு வரவனுக்கு இந்த மாநிலத்துடைய அரசியல் என்ன தெரியும்? அயோக்கியம் தானே நீ. எப்படி சொன்ன நீ? தலைமை தேர்தல் ஆணையரா இருக்கிற நீ ஃபாரினர்ஸை நான் ரிமூவ் பண்ண போறேன்னு இதனுடைய அப்ஜெக்டிவா எப்படி சொன்னன்றது நீ சொன்ன.
சார்? இப்போவே 5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா அப்போ 2026 31ன்னு பார்த்தா இந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகமா போற மாதிரி இருக்கு.
2004 ஒரு கட் ஆஃப் இயர்னு சொல்லி சொல்றான் இல்லையா, ஓட்டு போடுறதுக்கான கட் ஆஃப் இயர். 2004 படி Bihar ல பிறப்பு பதிவு செய்தவர்களுடைய பர்சன்டேஜ் 16.94.
பட்டுக்கின்றே பிரத்யோகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை 1.
இப்போ எனக்கு பிறப்பு கிடையாது தெரியுமா? எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. நான் வீட்டில் பிறந்தேன் வடசேரியில்.
உங்க ஓட்டும் எடுத்துருவாங்களா சார்?
நான் Bihar க்கு போனேன்னா அங்கே திமுக இல்லை, அதிமுக இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் பீகாரி வந்தான்னா அவங்க நாட்டில் மோசடி பண்றவன் இங்கே இருக்கிறான் தேர்தல் அரசியல்.
இந்தியாவுல ஆர்டிகல் 19 படி ஒரு குடிமகன் எங்க வேணாலும் போறதுக்கான உரிமை இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க டெல்லிக்கு போகலாம், டெல்லியில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதானே சொல்லிருது 19. அப்ப ஒரு தமிழை எப்படி அந்த ஒரிசானுடைய முதல்வர் ஆகணும்னு எப்படி சொன்னான் அமித்ஷா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ Bihar ல நடக்கக்கூடிய சார் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு விஷயம், இப்ப சமீபத்துல கூட 65 லட்சம் பேரை நாங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, SIR.
அதுல 22 லட்சம் பேர் வந்து இறந்ததாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து Bihar ல மட்டுமே 65 லட்சம் பேர் அப்படின்னா அப்போ வரக்கூடிய நாட்கள் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான நபர்களுடைய வாக்கு போகிற மாதிரி இருக்கு சார். எப்படி
இல்லைங்க, இப்போ ஒரு தேர்தல் ஆணையம் வந்துட்டு எப்படி செய்யணும் அப்படின்னம்னா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மக்கள்கிட்ட அவங்க என்னென்னவோ ஆவணம் கேட்குறாங்க. நீ உன் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வா, நீ உன்னுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொண்டு வா, உங்கள் அப்பா அம்மாவனுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வா, அவங்க எங்கே வசிக்கிறாங்கன்றதை சொல்லு, புரியுதா? ஆனால் ஆதார் செல்லாது, இபிஏ செல்லாது, அது செல்லாது, எல்லாம் சொல்லிட்டேன். ஓகே, ரேஷன் கார்டெல்லாம் செல்லாது, எம்என்ஆரிகா அந்த ஏரி வேலைக்கு செய்கிற அந்த கார்டெல்லாம் எதுவுமே செல்லாது, இதெல்லாம் கொண்டு வா. நான் கேட்குறேன், சென்சஸ் எடுத்தல்ல, 2001 சென்சஸ் எடுத்தல்ல, அப்புறம் 2011 சென்சஸ் எடுத்தல்ல, 2021 சென்சஸ் எடுக்கல, ஏன்னா கொரோனா. இந்த சென்சஸை வச்சு தானே நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் அப்படின்றதுக்கு தயார் பண்ணுறேன்.
இந்த நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் 2011 படி நான் இந்த என்ரோல்மெண்ட்டை பண்ணுவேன், இந்த சீர்திருத்தத்தை பண்ணுவேன், ரெவிஷனை பண்ணுவேன்னு ஏன் சொல்லலை நீ? இதில் யாரும் கேட்காத கேள்வி நான் கேட்குறேன். நீங்க மக்கள் தொகைக்கு என்ன பட்டிருக்கீங்க உங்க வீட்டில்? நான் என்ன பட்டிருக்கேன், தம்பி என்ன பட்டிருக்கேன், தம்பி என்ன பட்டிருக்காங்க. என்கிட்டயே ஆதாரம் கேட்குறியா, நீ கொடுக்க மாட்டேங்கிற? நான் கொடுக்குற ஆதாரத்தை நான் இதை வச்சு சரிப்பா பண்ணினா நீ ரைட். எல்லாத்தையுமே நீயே கொண்டு வா நான் பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? ஆதாரம்ன்றது 18,000 கோடி செலவு பண்ணி இந்த நாடு கொடுத்துருக்குது. என் ஆதாரம் செல்லாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ கொடுத்த எபி கார்டு செல்லாதுன்றதுக்கு நீ யாரு? அப்ப எப்படி இந்த என்ரோல்மெண்ட், இந்த ரிவிஷன் அப்படின்றது இந்த திருத்தன்றது எப்படி சரியா நடந்திருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதான். செத்தவங்களை நீக்கிற, அங்கேருந்து போனவங்களை நீக்கிற, எங்க போனாங்க சொல்லணும்ல நீ? எங்க நீ பதில் சொல்லியிருக்கிற? ஃப்ராடுலன்ஸ். உன்னை கேட்ட கேள்வி என்ன? Bihar ல இல்லாதவனால சேர்க்கப்பட்டிருக்கிறான், இதான். நீ என்ன சொன்ன பண்றதுக்கு? வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டுல வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. 65 லட்சம் பேர்ல எத்தனை பேர் வெளிநாட்டவர்கள்? நீங்க பேப்பர் படிக்கிறவர், தொலைக்காட்சி பார்க்கிறவர், சோசியல் மீடியா பார்க்கிறவர், சொல்லுங்க எத்தனை பேர் ஃபாரினர்ஸ் சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம்?
ஒரு 1000 கம்மியா இருக்கும், 1000க்கும் கம்மியா தான் இருக்கும்.
எங்க இந்த கதையெல்லாம் வேணாம். அவன் சொன்னானா? அப்ப நீ அயோக்கியம் தானே? நீ எங்க இருந்து பேசுன வெளிநாட்டவரை பத்தி? எங்க இருந்து பேசுன சொல்லு. அப்ப நீ அயோக்கியம் தானே நீ? இப்ப நான் Rahul Gandhi சொல்றதை விடுங்க, நான் சொல்றது கேட்டுங்க. அயோக்கியம் தானே நீ? எப்படி சொன்ன நீ? தலைமை தேர்தல் ஆணையரா இருக்கிற நீ ஃபாரினர்ஸ் நான் ரிமூவ் பண்ண போறேன்னு இதனுடைய அப்ஜெக்டிவா எப்படி சொன்னன்றதை நீ சொல்லு. See, total SIR is a fraudulence. அவன் பண்ணது என்னன்னா, ரெக்கார்ட்ஸ் இல்லைன்னா உன்னை நீக்கிறது. உங்ககிட்ட ரெக்கார்டு இல்லை. Bihar ல தான் அதிகபட்சம் படிக்காதவர்கள், ஏழை எளிய மக்கள், சாதாரண தொழிலாளர்கள். இப்போ வெள்ளம் வந்துருக்கு ரெண்டு நதியில, எல்லாம் போயிடும். தலைகாணி ஒரு பாய், இதை ரெண்டுத்தையும் தூக்கி தள்ள வச்சுக்குவான். தோல்ல ஒரு பிள்ளைய செத்துக்குவான், இடுப்புல ஒன்று வச்சு, அதே மாதிரி அவன் பொண்டாட்டி நாலு பிள்ளை அப்படியே வெளியேறிடுவாங்க. அவங்க கிட்ட ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்குமா? ஆதார் கார்டு இருக்குமா? பர்த் 2004 ஒரு கட் ஆஃப் இயர்னு சொல்லி சொல்றான் இல்லையா, ஓட்டு போடுறதுக்கான கட் ஆஃப் இயர் 2004 படி Bihar ல பிறப்பு பதிவு செய்தவர்களுடைய பர்சன்டேஜ் 16.94. நீ பர்த் சர்டிபிகேட் ஏறி எங்கேருந்து கொண்டு வருவான்? உங்ககிட்டயே ரெக்கார்டு இல்லையா?
அதான் ஒரு கேள்வி. 2007க்கு அப்புறம் பிறந்தவர்கள் இப்போ 18 வயது ஆயிருக்கு, அதுலயே 75% பேருக்கு வந்து வீட்லயே தான் பிறந்திருக்காங்க. அப்ப இதெல்லாம் யோசிக்கலையா தேர்தல் ஆணையம்?
எதையுமே யோசிக்கலாம்.
என்ன செய்யறது, வார்த்தை வர மாட்டேங்குது, நாகரிகம் நம்மளை கட்டுப்படுத்துது. எப்படி சார் இது? இந்த விவரத்தை ஒரு இந்து பத்திரிகைக்காரன் ஒரு குழுவை போட்டு ஆராய்ஞ்சு 2004 படியே 16.94% தான் என்ரோல்மெண்ட். இந்தியா முழுவதும் 67% தான். இந்தியா முழுவதும் பிறப்பு பதிவு செய்யப்பட்டவர்கள் 67, மீதி 31% இந்தியன் கிடையாதா? இப்ப எனக்கு பிறப்பு கிடையாது தெரியுமா? எனக்கு பர்த் சர்டிபிகேட் கிடையாது. நான் வீட்டுல பிறந்தேன் வடசேரில்,
உங்க ஓட்டும் எடுத்துருவாங்களா சார்?
எடுக்க முடியாது. நான் நேட்டிவிட்டி சர்டிபிகேட் கொண்டதை நான் விவேகானந்த காலேஜில் என்ன ப்ரூவ் பண்ணேன். என் ஊர்ல இன்னார் வீடு, இன்னார் வீட்டுல வாழ்ந்த இன்னாருனுடைய புள்ளாவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற விஏஓ கொடுப்பாரு. நான் 10 பேரை கேட்டு சொல்லுவார் அவரு. அப்படி கொடுத்த அந்த நேட்டிவிட்டி சர்டிபிகேட். இந்த நேட்டிவிட்டி சர்டிபிகேட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உன்னை நான் நினைக்கிறேன்னா என்ன ஆவீங்க நீங்க? வயிறு எறிய மாட்டீங்க. இதுக்கா மகாத்மா காந்தி வந்துட்டு அரவிந்த கோஷ் வரைக்கும் போராடி இந்த நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தாங்க. சொல்லுங்க பாப்போம். நேர்த்தியா வந்து உட்காந்து, முன்னாடி எல்லாம் வருவாங்க சும்மா சென்சஸ் எடுக்கும் போது வந்து உட்காந்து எழுதிக்கிட்டு, அம்மா வேற யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்க, இது ரொம்ப முக்கியமானது, இதுல யாரும் விடுபட்டுறக்கூடாது, இங்க இருந்தாங்களா ஏற்கனவே, எங்க போயிட்டாங்க அவங்க, இவங்க சேஷாச்சல மூலியத்திற்கு போயிட்டாங்க, இவங்க குரோம்பேட்டை போயிட்டாங்க, இப்படி சொல்லுவாங்க. அவங்க எழுதுவாங்க ஷிஃப்டட் குரோம்பேட்டை. திமுக அதிமுக செய்யறான் சாரிக்க. ஆனா உங்க வீட்டுல ஒருத்தர் இருந்தாங்களா, எங்கனா போட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்கடா, காலி பண்ணிட்டு எங்க போயிட்டாங்கடா அப்படின்னு. அப்ப ஷிஃப்ட்னு போட்டுக்கிட்டானா, போட்டுக்கோ, அப்படிதான் போடுவான். ஒரு கட்சிக்காரன் செய்யறத கூட பண்ண முடியாதுன்னா தேர்தல் ஆணையம் நீ என்னத்துக்கு இருக்கிற? அதனாலதான் சொல்றாரு Rahul Gandhi, it is not in existence, such an institution not in, அது இருப்பதற்கான ஆதாரமே இல்லை. இதை நாங்க சொல்லிட்டு வரோம் 2019ல இருந்து. நான் இதை எங்க இருந்து பண்ண ஆரம்பிச்சேன்ற ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் நீ பண்ண? தினகரன் ஜெயிச்சார்ல ஆர்கே நகர்ல, அப்ப பயங்கரமான ஓட்டுல ஜெயிச்சாரு. அப்ப திமுக கட்சி டெபாசிட் எடுத்துச்சு. எனக்கு சந்தேகம் தினகரன் ஜெயிச்சதில்ல. என்னோட விவாதம் பண்ண வந்த மனுஷபுத்திரனுக்கு எனக்கு வந்த பிரச்சனை என்னன்னா, திமுக எப்படி டெபாசிட் எழுந்துச்சு அப்படின்றதுதான். அப்பதான் நான் நினைச்சேன் இது ஃப்ராடுலன்ஸ் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த தேர்தலை போட்டிட்டு அண்ணா திமுக சொல்றான், கரெக்டா ரவுண்டா 150 ஓட்டுலாம் வருதுங்க அப்படிதான் சொன்னான். இதை யார் சொல்றதுன்னா நிருபர் சொல்லல, கேமராமேன் சொன்னான். இதெல்லாம் வச்சுதான் இந்த நாடு முழுவதும் என்ன விதமான அயோக்கியத்தனம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சதனுடைய விளைவு தான் என் புத்தகமே. அவ்வளவு தூரம் 6 மாசம் வேலை செஞ்சிருக்கேன் அந்த புத்தகத்தை எழுதுறதுக்காக, இந்த தேர்தல் ஆணையம். ஆனா கோர்ட்ல இவங்க யாரும் எவிடன்சஸ் பண்ணல, நான் எவிடன்சஸ் வச்சிருக்கிறேன்.
சார், இப்போ Bihar ல அந்த 65 லட்சம் பேரை நீக்கிற ஒரு விஷயம், இது வந்து தமிழ்நாட்டுல வந்து Bihar வாக்காளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் சேர்க்க போறதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பிரச்சனையா போகும் தமிழ்நாட்டுக்கு?
இல்லைங்க, அது ரொம்ப தப்பா போகும். இப்போ மாநில பிரிவினை எதுக்கு? அந்தந்த மாநில மக்கள் அவங்களுடைய அரசை தேர்ந்தெடுக்கவும் அவங்களுடைய நலனை காப்பாற்றக்கூடிய அந்த அரசு இருக்கணும்னு. வெளி மாநிலத்து வரவனுக்கு இந்த மாநிலத்துடைய அரசியல் என்ன தெரியும்? திமுகன்னு தெரியுமா, அதிமுகன்னு தெரியுமா, திகான்னு தெரியுமா, பெரியார தெரியுமா, அம்பேத்கர் யார தெரியும் அவனுக்கு?
அவனுக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், தோ கத்துறானே மோடி, பிஜேபி, தாமரை, அவனே இங்க பொழைக்க தான் வந்திருக்கிறான் 150 200 ரூபாய்க்கு. அவன்கிட்ட ஒரு 500 ரூபாய் கொடுத்தா அவன் நம்பால் ஆயிடுவான். இதுதான் அவங்களுடைய கணக்கு. புதிய வாக்காளர் சேர்ப்புன்றது வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க வாக்காளர் கட்சி செய்யல, அது ஒரு கட்சிக்காக தேர்தல் ஆணையம் செய்யுதுங்க, ரொம்ப அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டுல இந்த பிளானோட இறங்கியிருக்காங்களா பாஜக?
ஆமா, இன்னைக்கு சொல்லியிருக்காரு மறுக்கிறேன் அப்படின்ட்டு. நீ மறுக்கிறியா என்ன அப்படின்ற அந்த பருப்பை நாங்க பாத்துடுறோம், புரியுதுங்களா? நாங்க வன்முறை இல்லாத ஒரு அரசியல். அண்ணா சொன்னது அதான். அண்ணா என்ன சொன்னார்னா, ஐம்பெரும் கொள்கைகளை அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாய அமைப்போம், இந்திய திணிப்பை எந்த எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. அதை நான் கடைபிடிக்கிறவன். ஜனநாயக கொள்கை தான். வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம். நீ வா, உன் வறுமைக்காக நீ வர வா, போட தாராளமா. தேர்தலுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி ஏறு ரயில போ. இப்ப இங்க இருக்கிற ஊருக்கு போறாங்களா ஓட்டு போட, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஊருக்கு போறீங்களா? இங்கே போடுறீங்களா?
இங்கேதான்
இங்கதான் போடுறீங்க. என் ஆள்ல பல பேர் பாத்தீங்கன்னா வடசேரிக்கு போயிட்டு தான் ஓட்டு போடுவான். அங்கதானே எனக்கு ஓட்டு இருக்குது, நான் போட்டு வந்துடுறேன்ட்டு போ. காசையும் வாங்கிட்டு ஓட்டோட சேர்ந்து ஒரு 3 நாள் இருந்துட்டு அவர் வருவாரு. இப்படி இந்த நாடு முழுவதும் நடக்குதா இல்லையா? நீங்க வேணா பாருங்க, தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பயங்கரமா பிஸி ஆயிடும். ஏரோப்ளேன்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு போட்டிருக்காங்க சார். வெளிநாட்டுல இருந்து இப்ப நான் சவேரா ஹோட்டலுடைய எம்டி சொன்னேன், வெளிநாட்டுல இருந்து ஓட்டு போட வந்தாங்க. பூத்துல போய் உங்க ஓட்டு இல்லையே அப்படின்றாங்க. இது எப்படி இருக்குது? அப்பன் உள்ள போறான், ஓட்டு இல்லை, அப்பனுடைய பேர் அங்க இருக்குது, அவர் செத்து போயிட்டாரு. தேர்தல் ஆணையனுடைய என்ரோல்மெண்ட் ரிவிஷனுடைய யோக்கியதையை சொல்றேன் நான்.
இல்ல சார். இப்பவே 5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா அப்போ 2026 31ன்னு பார்த்தா இந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகமா போற மாதிரி இருக்கு.
ஐயா, ஒரு காலகட்டம் எப்படி இருந்தது நம்மனா, இங்க இருந்து நம்ம போனோம், நம்ம போகலையா பொழைக்கலையா ஓட்டு போடலையான்னு கேட்பாங்க. அப்ப வேற நோக்கமா இருந்தது, இப்ப என்ன நோக்கமா இருக்குது? இப்ப நான் Bihar உக்கு போறதுக்கும் ஒரு Bihar இங்க வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் Bihar உக்கு போனேன்னா அங்க திமுக இல்ல, அதிமுக இல்ல, எதுவும் இல்லை. ஆனா பீகாரி வந்தான்னா அவங்க நாட்டுல மோசடி பண்றவன் இங்க இருக்கிறான் தேர்தல் அரசியல்ல, காங்கிரஸும் பிஜேபியும். புரியுதுங்களா நான் எந்த இடத்துல பாதிக்கப்படுறேன்ட்டு? இதுதான். நான் நிறைய பேரை விட்டுட்டேன், மார்வாடியை விட்டுட்டேன், குஜராத்தியை விட்டுட்டேன், சொத்துக்களெல்லாம் களவாடிட்டாங்க. இதுக்கு மேலே நான் சரியா இருக்க பாக்குறேன். தப்பா?
ஆனா இது தொடர்பா சிதம்பரம் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் சார். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. இந்தியாவுல ஆர்டிகல் 19 படி ஒரு குடிமகன் எங்க வேணாலும் போறதுக்கான உரிமை இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க டெல்லிக்கு போகலாம், டெல்லியில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதான சொல்லிருது 19. அப்ப ஒரு தமிழை எப்படி அந்த ஒரிசானுடைய முதல்வர் ஆகணும்னு எப்படி சொன்னா அமித்ஷா?
பாஜக தானே சார் சொல்லியிருக்கு.
இந்த கதையெல்லாம் வேணாம். கான்ஸ்டிடியூஷன் படி தானே ஓத்து எடுத்தாரு, கேஸ் போடணும்ல நீ. ஏன்னா எலெக்ஷன் மீட்டிங்ல சொன்னது, அவர் சொன்னது தப்புன்னு நீ போட்டியா? நீ கேஸ போட்டியா போடலையா? ஏன் போடல?
அதனால நீ சொல்லாத, எது சரி எது தப்புன்றது எங்களுக்கு தெரியும். நீ செய்ய வேண்டியது இங்க எங்க வேணாலும் போயிட்டு பிசினஸ் பண்ணலாம். அப்படிதான் அந்த நாட்டை சுரண்டிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நாங்க கேட்கவே இல்லையே, ஏதோ கேட்கறோமா? அதான் நீங்க வந்துட்டு ஒரு பவர் இதை வச்சுட்டு கொள்ளையடிக்கிறத இது பண்றோமா? இல்ல நிலக்கரி எடுத்து வந்து தரேன்னு சொல்லிட்டு அதான் நீ ஏகப்பட்ட ரேட்டு போட்டு கொள்ளையடிக்கிறான்னு கேள்வி கேட்கறோமா? ஏன்னா கொள்ளையடிக்கலாம் இல்லையா? விஸ்வகுருல இங்க ஆட்சியில் இருக்கிறாரு, கொள்ளையடிக்கலாம், அதெல்லாம் பத்தி பிரச்சனையே இல்லை. நான் என்னுடைய உரிமையை காப்பாற்ற நினைக்கிறேன், அவ்வளவுதான் பிரச்சனை. யாரும் எங்க வேணாலும் போயிட்டு ஓட்டு போடலாம்னா யாரும் எங்க வேணாலும் ஆகலாம்ல. ஒரு அமித்ஷாவால உள்துறை அமைச்சர் ஆகணும் அப்படின்னம்னா ஒரு பாண்டியனால ஏன் ஆகக்கூடாது? ஒரிசானுடைய சீஃப் மினிஸ்டரா அங்கேயே வாழ்ந்தவன், அந்த ஒரு பொண்ணை கட்டினவன், ஏன் அப்ப நீ தேர்தல் அணி நீ தலையிடல? அதான் என்னோட கேள்வி. பதில் சொல்லு.
சார், இப்போ ஒருவேளை வாக்காளர்கள் அதிகமா சேரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ ஆபத்துன்னும் பொழுது அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
தமிழ்நாட்டுக்கு ஆபத்துங்க, திமுக அதிமுக கிடையாதுங்க.
இல்ல தேர்தல்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அது ஆபத்தா ஏற்படும் இல்லையா?
ஏங்க திமுக அதிமுக இல்லைங்க, அதான் அதிமுக தான் இன்னைக்கு வந்துட்டு கடன் ஆகி போட்டு அது பிஜேபி ஆபீஸ் ஆகி போச்சு. அதை பத்திலாம் இல்லை, இதுவும் ஆகலாம் நாளைக்கு, அது வேற. தமிழன் அவனுடைய சாய்ஸ் தான் இங்க வந்துட்டு ஆட்சியில் இருக்கணும். அந்த இந்த எல்லை பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கர் தேர்ந்தெடுக்கப்படுவார், ஒரு கன்னடர் தேர்ந்தெடுக்கப்படுவார், அதெல்லாம் பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அங்கே அவங்க தான் ஓட்டர், கவலை இல்லை. வேறு மாநிலத்தில் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுறோம்னு கேட்காதீங்க, அதெல்லாம் இல்லை. நான் கேட்கறது என்னன்னா, இவங்க வேலை செய்ய வந்தாங்க, வேலை செஞ்சுட்டு போட்டோம், அவ்வளவுதான். ஒர்க் பர்மிட்டை கொடு, அவ்வளவுதான். வேற எதுவும் இல்லை.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாக பதில் தந்தமைக்கு நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. பட்டுக்கின்றே பிரத்யோகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன்மதுரை ஒன்று.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.